எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் என்னென்னலாம் சொன்னார், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னார். நாங்கள் வந்தால் தேனாரும் பாலாரும் தெருவழியே ஓடும், இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் எல்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு நிறைய பேசினார். ஆனால் அன்றெல்லாம் பேசிய ஸ்டாலின் எங்கே? அன்று தூய்மை பணியாளர்களுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணினாங்க, சந்தன மாலையெல்லாம் போட்டாங்க. அந்த ஸ்டாலின் இன்னைக்கு எங்கே போனார்? சம்பந்தப்பட்ட துறை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றல் துறை நேரு என்ன சொல்கிறாரு? இது எங்களோட பிரச்சனை, இதை வந்துட்டு அண்ணன் சேகர் பாபு பார்க்குறாருங்கிறாரு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த விந்தை நடக்குது. அதாவது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதை பற்றி கண்டுக்காக வேற ஒரு அமைச்சர் அதை பற்றி பேசுகிறாரு. அப்படி என்ன கேட்குறாங்க சுகாதார பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும், குப்பைகள் அகற்றுவதை தனியாருக்கு விடக்கூடாது, இது அரசாங்கம் தான் செய்யணும்னு கேட்குறாங்க. அது நியாயம்தானே? பேசுவது மட்டும்தான் இந்த விடியா திமுக அரசாங்கத்தினுடைய முதல் வேலையாக இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் விளம்பரம், எல்லாத்துக்கும் ஒரு ஷூட்டிங்கு, எல்லாத்துக்கும் ஒரு விளம்பரம். இந்த விளம்பரம் தேடுறதுலேயே இந்த அரசாங்கம் முடிஞ்சு போயிருமாட்டிருக்குது.